ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சென்னை தண்டையார்பேட்டை கிளை சங்கத்தின் சார்பாக 16.1.2024 சனிக்கிழமையன்று ஏஇ கோயில் தெரு, பெரியார் பூங்கா, தண்டையார்பேட்டை ஆகிய இடங்களில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான லெமன் சாதம் சுமார் 108 நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் சக்திபுரம் திருமூர்த்தி குடும்பத்தார். தொண்டு செய்தவர்கள் திரு ஜே.எம். ராஜசேகரன், திரு மோகன், திரு சண்முகநாதன், திரு சிவா, திரு மாரி. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.